வணக்கம் உறவுகளே, all India driver Prabhakaran Saudi Arabia ரியாத்தில் இருந்தாங்க. இப்போ நமக்கு வந்து ஒரு ரெண்டு மூணு நாளாக வந்து நமக்கு வேலை வாய்ப்பு கொடுத்தாங்க. நம்ம வந்து அப்டேட் பண்ண முடியலை. எனக்கு வந்து கொஞ்சம் டியூட்டி பார்த்திங்கன்னா கொஞ்சம் அதிகமாகிடுச்சு. ஏன்னா இன்னும் ஒரு நாலு நாள் தான் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து ஏர்போர்ட்டில் வந்து லீவ் ஆயிரும் எனக்கெலாம். ஏன்னா பக்ரீத்து உங்களுக்கு வருதுல, ஈத்து வருதுனால வந்து இன்னும் ஒரு நாலு நாள் தான் எனக்கு டியூட்டி இருக்கும். அதுக்கப்புறம் லீவ் தான். ஒரு ஒரு வாரத்துக்கு லீவ் வரும் எனக்கு. அதனால வந்து எனக்கு கொஞ்சம் டியூட்டி அதிகமாக இருந்ததுனால வந்து நம்ம வேலை வாய்ப்பு பற்றி நம்ம அப்டேட் பண்ண முடியல. எல்லா நண்பர்களும் கொஞ்சம் வந்து எதிர்பார்த்துருப்பீங்க, அதாவது வேலை வாய்ப்பு வருமா அப்படின்ட்டு ஏதாவது எதிர்பார்த்துருப்பீங்க. அனைத்து நண்பர்களுக்கும் நான் ஒரு சிறிய மன்னிப்பு கேட்டுக்கிறேன். இப்போ நம்ம வந்து வேலை வாய்ப்பை பார்க்கலாம், சரிங்களா? இப்போ வந்து அதுக்கு முன்பு நம்ம சேனல் வந்து புதிதாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் சகோதரர்கள் யாராக இருந்தீங்கன்னா நம்ம சேனல் வந்து ஃபாலோ பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய வேலை வாய்ப்பு எதாக இருந்தாலுமே உங்களுக்கு வந்து உடனுக்குடன் அப்டேட் ஆகும், சரிங்களா? பார்க்கலாமா? இப்போ பார்த்தீங்கன்னா வந்து சவுதி அரேபியாவுக்கு வந்து ஸ்கூல் பஸ் ஓட்டுறதுக்கு வந்து ஹெவி வெஹிக்கிள் லைசன்ஸ் உள்ள டிரைவர் கேட்டிருக்காங்க. அதை வந்து எனி கல்ஃப் கண்ட்ரி, அதாவது வந்து அரபு நாட்டில் எந்த அரபு நாட்டிலையும் அவங்க ஹெவி வெஹிக்கிள் லைசன்ஸ் வச்சுருந்தாங்கன்னா கண்டிப்பாக அவங்க வந்து இந்த ஒரு வேலை வாய்ப்பை பயன்படுத்திக்கலாம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து அதாவது கத்தார், குவைத், பஹ்ரைன், ஒமன் இந்த மாதிரி, அதுக்கடுத்து வந்து சவுதி அரேபியா இந்த மாதிரி வந்து ஹெவி வெஹிக்கிள் லைசன்ஸ் வச்சுருப்பாங்க. அதாவது ஸ்கூல் பஸ் ஓட்டியிருப்பாங்க, இல்லைன்னா அந்த ஹெவி வெஹிக்கிள் லாரி இந்த மாதிரி வந்து ஓட்டியிருப்பாங்க. அவங்க வந்து எக்ஸிட்டில் ஊருக்கு போனவங்க இல்லை லீவில் ஊருக்கு போனவங்க வந்து கண்டிப்பாக வந்து அவங்க வந்து இந்த ஒரு வேலை வாய்ப்பு பயன்படுத்திக்கலாம். அதுக்கு சம்பளம் பார்த்தீங்கன்னா வந்து பன்னெண்டு ஹவருக்கு தாங்க டியூட்டி, ஓகேங்களா? பன்னெண்டு ஹவர் டியூட்டி. அவங்களுக்கு சம்பளம் பார்த்தீங்கன்னா வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரம் ரியால் சம்பளம் ப்ளஸ் வந்து முந்நூறு ரியால் ஃபுட் அலோன்ஸ் கொடுக்குறாங்க. அதாவது சாப்பாட்டுக்கு வந்து ஒரு முந்நூறு ரியால் கொடுக்குறாங்க. சம்பளம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரம் ரியால் சம்பளம் ஃபார் வந்து பன்னெண்டு பன்னெண்டு ஹவர் தான், சரிங்களா? டியூட்டி பன்னெண்டு ஹவர் தான். அடுத்து பார்த்தீங்கன்னா அடுத்து வந்து ஆயிரத்தி தொள்ளா ஆயிரத்தி அறநூறு ரியால் சம்பளம், ஓகேங்களா? ஆயிரத்தி அறநூறு ரியால் சம்பளம் ப்ளஸ் வந்து முந்நூறு ரியால் ஃபுட் அலோன்ஸ். இது பார்த்தீங்கன்னா வந்து பத்து ஹவர் டியூட்டி. இது வந்து பார்த்தீங்கன்னா பத்து ஹவர் டியூட்டி, ஆயிரத்தி அறநூறு ரியால் சம்பளம் ப்ளஸ் வந்து முந்நூறு ரியால் ஃபுட் அலோன்ஸு. இது வந்து பார்த்தீங்கன்னா பத்து ஹவர் டியூட்டி. இது இது வந்து எனி கல்ஃப் ரிட்டர்ன் டிரைவர் வந்து இதை வந்து பயன்படுத்திக்கலாம். ஆனால் ஹெவி வெஹிக்கிள் லைசன்ஸ் தான் வேணும். பத்து டிரைவர் கேட்டிருக்காங்க. நான் முஸ்லீம் டிரைவர் கேட்டிருக்காங்க. ஏஜ் பார்த்தீங்கன்னா வந்து முப்பது வயசுக்குள்ளே கேட்டிருக்காங்க. ஏஜ் பார்த்தீங்கன்னா முப்பது வயசுக்குள்ளே கேட்டிருக்காங்க. ஏஜ் முப்பதுலேருந்து முப்பத்தஞ்சு வயசுக்குள்ளே கேட்டிருக்காங்க ஏஜ். இது நண்பர் சகோதரர் யாராக இருந்தால் கண்டிப்பாக கண்டிப்பாக பயன்படுத்திக்கலாம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா வந்து கத்தார் லைசன்ஸ் இல்லை குவைத் லைசன்ஸு வீட்டு டிரைவர் அவங்க யாராக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இதை பயன்படுத்திக்கலாம். அவங்களுக்கு சம்பளம் பார்த்தீங்கன்னா வந்து ஆயிரத்தி எழுநூறு ரியால் சம்பளம் கொடுக்குறாங்க. ஆயிரத்தி எழுநூறு ரியால் சம்பளம் ஹவுஸ் டிரைவரு சவுதி அரேபியாவுக்கு வரலாம். இப்போ சவுதி அரேபியாவுக்கு வரலாம். ஆயிரத்தி எழுநூறு ரியால் சம்பளம் ப்ளஸ் எக்ஸிட்டில் ஊர் போனவங்க இல்லை லீவில் ஊர் போனவங்க அவங்க வந்து கண்டிப்பாக பயன்படுத்திக்கலாம். இது வந்து குவைத்து, கத்தார் எந்த லைசன்ஸ் இருந்தாலும் இது வந்து வீட்டு டிரைவர் பார்த்திங்கன்னா பயன்படுத்திக்கலாம். சவுதி அரேபியாவுக்கு ஹவுஸ் டிரைவர் கேட்டிருக்காங்க. ஆயிரத்தி எழுநூறு ரியால் சம்பளம் ஹவுஸ் டிரைவர் கேட்டிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா சவுதி ரிட்டர்ன் டிரைவர் கேட்டிருக்காங்க. சவுதி ரிட்டர்ன் டிரைவர் சம்பளம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் ரியால் சம்பளம். சவுதி ரிட்டர்ன் டிரைவர்கள் சம்பளம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் ரியால் சம்பளம். இது எல்லாமே வந்து ஸ்கூல் டியூட்டி, காலேஜ் டியூட்டி இந்த மாதிரி தான் இருக்குது. இன்னும் இப்போ பார்த்தீங்கன்னா வந்து இன்னொரு இன்னொரு இருபது நாள் இல்லை இருபத்தஞ்சு நாள் கழிச்சு பார்த்தீங்கன்னா வந்து புது டிரைவர் வந்து மேக்ஸிமம் எடுக்க வாய்ப்பு இருக்கும். ஏன்னா இப்போ வந்து லீவில் ஊர் போனவங்க வராமல் இருப்பாங்க, இல்லை வந்து புது டிரைவர் தேவைப்படும் அவங்களுக்கு. அப்படிங்கும்போது வந்து இன்னும் ஒரு இருபது நாள் இருபத்தஞ்சு நாள் கழிச்சு பார்த்தீங்கன்னா ஜூலையில் பார்த்தீங்கன்னா அது வந்து ஸ்கூல் ஸ்டார்ட் ஆயிரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா புது டிரைவர் கூட எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி எடுத்தாங்கன்னா கண்டிப்பாக நம்ம அப்டேட் பண்ணுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து ரிட்டன் டிரைவர் தான் கேட்டிருக்காங்க. சவுதி அரேபியாவுக்கு வந்து ரிட்டன் டிரைவர் கேட்டிருக்காங்க. அது மட்டும் வந்து ஹெவி வெஹிக்கிள் லைசன்ஸ் உள்ள டிரைவர் கேட்டிருக்காங்க. உங்களோட நண்பர் சகோதரர் யாராக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இதை பயன்படுத்த சொல்லுங்கள். லீவில் ஊர் போனவங்க இல்லை எக்ஸிட்டில் ஊர் போனவங்க வரணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக வர முடியாதா, உங்களுக்கு வந்து எந்த ஒரு வேலை வாய்ப்பு இருந்தாலும் நம்ம வந்து அப்டேட் பண்ணுவாங்க. உங்களுக்கு எந்த ஒரு தகவல் இருந்தாலும் நம்மளோட சேனலில் வந்து நான் என்னோட கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருப்பேன், local number, local Saudi number, local number கொடுத்துருப்பேன். ப்ளஸ் வந்து இந்தியா வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பேன். எந்த நம்பர்னாலும் நீங்கள் கான்டாக்ட் பண்ணி எனக்கு வந்து ஹாய்னு ஒரு எஸ்எம்எஸ் பண்ணிங்கன்னா போதும், உங்களுக்கு வந்து நான் ரிட்டன் உடனே உங்களுக்கு நான் ரிப்ளை பண்ணிடுவாங்க. உங்களுக்கு எந்த ஒரு டவுட் இருந்தாலும் கண்டிப்பாக நம்ம ரிப்ளை பண்ணுவேன். நீங்கள் வந்து இந்த ஆஃபீஸில் போய்ட்டு ஏமாந்துட்டேன், அந்த ஆஃபீஸில் போய்ட்டு ஏமாந்துட்டேன் அப்படிங்கிற எந்த இதுவும் வேண்டாம். உங்களுக்கு வந்து நான் சொல்லக்கூடிய ஆஃபீஸில் நீங்கள் போய்ட்டு மெடிக்கல் ஃபிட் பண்ணி கொடுத்தீங்கன்னா போதும், உங்களை வந்து ப்ராசஸிங் பண்ணி கரெக்டாக எண்ணி இருபது நாள்லேருந்து இருபத்தஞ்சி நாளுக்குள்ளே உங்களை இறக்கி கொடுத்துருவாங்க. நீங்கள் கூட வந்து கவுண்டிங் ஸ்டார்ட் கூட பண்ணிக்கலாங்க, அதை பற்றி பிரச்சனை கிடையாது. நமக்கு சொல்லக்கூடிய ஆஃபீஸ் அப்படி தான். நீங்கள் வந்து கட்டுற பேமெண்ட் எல்லாத்துக்கும் நீங்கள் வந்து ரிசிப்ட் பில்லு வாங்கிக்கலாம், அன்னை டேட்டு போட்டு வாங்கிக்கலாம். நீங்கள் ஒரு ஃபோட்டோகிராஃப் வேணால் நீங்கள் ஃபோட்டோ எடுத்துக்கலாம், ஒரு வீடியோ ஃபுட்டேஜ் வேணால் நீங்கள் வீடியோ ஃபுட்டேஜ் எடுத்துக்கலாம். எந்த ஒரு பிரச்சனை கிடையாது நம்ம நம்ம சொல்லக்கூடிய ஆஃபீஸு. மேலே வந்து ஏதாவது ஒரு வேலை வாய்ப்பு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம் உறவுகளே.